மச்சான் ரமேஷ், நான் எப்படியாச்சும் ட்ரை பண்ணி அந்த சுருதியை என் காதல் வலையில சிக்க வச்சிருவேன்டா.
யாருடா? கமல்ஹாசன் நம்மால் சுருதியா?
மச்சான் ஜோக் பண்ணாதடா, நம்ம பொன்னம்பலத்துற மாதிரி சுருதிடா.
சுரேஷ், ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஒத்து வராது மச்சான்.
ஏன் மச்சான் நீ அப்படி சொல்ற?
அவ அண்ணன் ஒருத்தன் இருக்கான் தெரியும் தானே, பாக்ஸிங்கில் வர மைக் டைசன் மாதிரி விட்டான ஒரு குத்து நீ ஸ்பாட்லேயே அவுட் மச்சான்.
மச்சான் ரமேஷ், நான் ஒலிஃபீல்ட் மைக் டைசன் காதை கடிச்சவன் தெரியும் தானே உனக்கு? ஆனா என் காதல் நிஜம், யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும்.
உன்னோட தலையெழுத்து யாரால மாத்த இயலும்?
டேய் ரமேஷ், என்னோட தலையெழுத்து பரவாயில்லை. அதோ பார் அருவ மன்னன் தமிழ் சூறாவளி வாரத்தை. இன்னைக்கு நீ செத்தட மச்சான்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு மேல், உயிருக்கு மேல். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ்.
பாய்டா மச்சான்.
தமிழுக்கு அமுதென்று பேர், இன்பத் தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு மேல், உயிருக்கு மேல். லலலல்லலலலலலா லாலலலலலலலலலலலலலா லலலலலா. தம்பி, நலமாக இருக்கிறீரா?
ரொம்ப நல்லா இருக்கிறாங்க.
அப்படி சொல்லக்கூடாது தம்பி. சுத்தமான தமிழில் நலமாக இருக்கிறேன் மாமா என்று சொல்ல வேண்டும், சரியா?
சுத்தமான தமிழ் அசுத்தமான தமிழா? ஆ?
ஏன் யோசனையில் ஆழ்ந்துள்ளீர்? ஒரு போதும் தூய தமிழை பேசும் போது யோசிக்க கூடாது தம்பி.
ஓ சரி அங்கிள். ஓ சாரி மாமா.
தம்பி, மன்னிக்க வேண்டும், என்னுடைய துவிச்சக்கர வண்டியில் நிறுத்தி இல்லை, கொஞ்சம் சாத்துகிறேன். பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல என்னோடு பேசும் போதெல்லாம் தமிழ் உமக்கு வாலியமாகிவிடும். கவலைப்படாதே தம்பி, கவலைப்படாதே. உனது விழிகளில் ஒரு வெளிச்சம் தெரிகிறது. எதிர்காலத்திலே நீர் ஒரு சிந்தனை சிப்பியாக வலம் வர வாய்ப்பிருக்கிறது. என் மனதில் அப்படித்தான் படுகிறது.
சிந்தனை ஒன்றுமில்லை மாமா. ஒருக்கா நான் பேக்கரிக்கு போக வேணும்.
பாத்தீரா, வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறுகிறது. பேக்கரிக்கு போகிறேன் என்று சொல்லாதே, வெதுப்பகம் போகிறேன் என்று செப்பு.
இன்றைக்குத்தான் மாமா அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன். அருமை, மிகவும் அருமை.
<laughs> இது போன்று இன்னும் பல தமிழ் சொற்களை நானே உருவாக்கி ஒரு நூல் தயாரித்திருக்கிறேன்.
அப்படியே மாமா, அது எனக்கு வேணும்.
வருகிற ஞாயிற்றுக்கிழமை எனது வீட்டுக்கு வா தம்பி, அந்த நூலை உமக்கு நான் தருகிறேன்.
கட்டாயம் நான் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். இப்போது நான் போயிட்டு வருகிறேன். சற்று தூச்சக்கர வண்டியை நகர்த்துங்கள் மாமா.
நிச்சயமாக, நிச்சயமாக. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இந்த தமிழ் உயிருக்கு.
In a Barbie world, life in plastic, it's fantastic. You can brush my hair and dust me everywhere. Imagination, life is your creation. I'm a blonde bimbo girl in fantasy world. Dress me up, make 'em tight, I'm your dolly.
மச்சான் ரமேஷ் எங்கடா?
அதைத்தான் நானும் நினைச்சேன் மச்சான். என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை, நீ கொஞ்சம் ஒரு கோலண்டு எடுத்து பாரு.
ஆமாம், நம்ம உசுரை வாங்குறதே வாரங்கடா நீங்கள். ஹலோ ரமேஷ், எங்க மச்சான் இருக்க? ஆமாடா, எங்க இருப்போம்? நம்மளோட வளமையான வசந்த மாளிகை தான். இப்போ நீ எங்க இருக்கேன்னு சொல்ல.
ஏண்டா மச்சான் வீடு தேடி போய் வீண் பம்பை விலைக்கு வாங்குற? உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
என்னடா தமிழ் சூறாவளி தணிகாசலம் வீட்டுக்கு போறானம்மா. டேய் மாப்பு, உனக்கு தமிழ் சூறாவளி எப்பயாச்சும் ஒரு நாள் வைக்க போறான்டி ஆப்பு. உனக்கு கன்ஃபார்ம் ஆப்பு. அவனையா நம்பிட்டு இருக்காய்? தமிழ் தமிழ்னு இந்த ஊர்ல எத்தனையோ பேரை ஏமாத்தி போட்டான். கிள்ளி நுழைஞ்ச கல்லன்னா கீழால நுழைஞ்ச கல்லண்டா அவன்.
மச்சான் ரமேஷ், நீ தமிழ் தமிழ்னு செத்துக்கிட்டு இருக்காய், இங்க ஒருவன் சுருதி சுருதின்னு செத்துக்கிட்டு இருக்கான் மச்சான்.
இடையால நாங்க செத்துக்கிட்டு இருக்கோம்டா. வாடா.
பாரு மச்சான், என்னத்துல யாருக்கு என்னென்ன முடிய போகுது தெரியாது.
தமிழ் சூறாவளி தனியாச்சலம் பேரப்பாரு. வேற ஒரு நாளைக்கு நான் கலட்டி பார்த்தேன்.
டேய் தமிழ் சூறாவளி தணிகாசலம். தமிழுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்காரு மனுஷன். இந்த ஆள்கிட்ட நம்ம படிக்க வேண்டியது நிறையவே இருக்குது.
World, life in plastic, it's fantastic. You can brush my hair and dance me everywhere. Imagination, life is your creation. Yeah. Ooh, ooh.
Tamil சூறாவளி தணிகாசலம் தங்களது அப்பாவா?
What?
Tamil சூறாவளி தணிகாசலம் தங்களது அப்பாவா?
Yeah. Just wait a minute. Daddy! Dad!
Why this கொலவெறி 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 டி? பா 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 பா.
Daddy! Dad!
தணிகாசலம், நீ ஊருக்கு தான் உபதேசமா? உன்னை புறவு பார்த்துக்கிறேன்.
I'm a Barbie girl.
Dad, உங்களை மீட் பண்ண ஒரு பாய் வந்திருக்காரு.
Oh, who is that, my dear daughter?
I don't know, Dad.
Huh?
Does me everywhere. Imagination.
Petrol போகிற விலைக்கு இவனை பார்க்க 2 கிலோமீட்டர் வந்திருக்கேன்.
Barbie girl in a Barbie world. Life in plastic. It's fantastic. You can brush my hair and dress me everywhere. Imagination, life is your creation. Ah, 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 yeah.
Waste fellow. என்ன டைமே வேஸ்ட் பண்ணிட்டான். ச்சே, வெரி இன்ட்ரெஸ்டிங் சாங். ஷா, அது அப்படியே பாடி முடிச்சிருப்பேன். அதுக்குள்ள வந்துட்டு இப்படி போயிட்டானே. ஒரு 2 minutes wait பண்ண மாட்டாங்களோ? Get lost, bloody fool.
Cool down, Daddy, cool down. அவனுக்கு எதுவும் இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கோ தெரியல. கூல்.
ச்சே, get lost. Bloody fool.
Cool, Dad.
நானா? நான் என்னுடைய தென்னந்தோப்பை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். மைத்துனரே, ஹெலிகாப்டர் என்று சொல்லக்கூடாது. உலங்கு வானூர்தி என்று சொல்ல வேண்டும். ஆ ஆ ஆ. சே, இல்லை இல்லை, ஐஸ்கிரீம் அல்ல, குளிர் களிம்பு. தமிழில் எவ்வளவு இனிமையான வார்த்தை. ஆனால் ஒன்று, அது எமது சரீரத்துக்கு ஒத்து வராது. ம் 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 ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ. அப்படியேதான் அப்படியேதான். நிறுத்துங்கள். போலீஸ் அல்ல, காவல்துறை. அதுதான் அச்சர சுத்தமான தமிழ். ஆமாம் ஆமாம். ஆ ஆ. தமிழ் எனது மூச்சு. ஆ, சரி சரி சரி, வருகிறேன் வருகிறேன். ஆ ஆ, நான் அந்த தமிழ் அகராதியை வெகு விரைவில் தயாரித்து அனுப்பி வைக்கிறேன். ம்.
கம்பனும் வள்ளுவனும் பக்கத்து வீடு மாதிரி என்ன மப்பித்துக்கிறான்.
உகண்டாவில் வருகிற மாதம் நடைபெற இருக்கும் தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு நான் தான் தலைமை தாங்கப் போகிறேன். அழைப்புதலின் கரம் கிட்டிவிட்டது. சரி சரி சரி.
ஐயா பண்டிதரே,
ஆ, ரமேஷா, ஏன் தம்பி நேற்று எனது வீட்டுக்கு வரவில்லை? நேற்று அந்தி பொழுது முழுவதும் உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன்.
நேற்று காலையில் உங்கள் வீட்டுக்கு வந்தேனே. சாரி, நேற்று மார்னிங் உங்களோட வீட்டை வந்தேனே.
எப்போது வந்தீர்?
நேற்று உங்கள் வீட்டில் பார்த்தேனே. வை திஸ் கொலவரி கொலவரி கொலவரிடி. தங்கள் மகள் தங்களிடம் செப்பவில்லையா பண்டிதரே? அது என்ன பப்ப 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 பப்ப?
நான் இவ்வளவு காலமும் கட்டி காத்த ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டேடா. நான் உன்னை பின்னிருந்தாடா வர சொன்னேன், ஏண்டா காலையில வந்து கழுத்து அறுத்துட்டாய்? ஏதாச்சும் சொல்லி இவனை சமாளிக்கணும். ஆமாம் ஆமாம், என்னுடைய புதல்வி செப்பினாள். ஆனால் நான் வருவதற்குள் நீ போய்விட்டீரே.
என்னை திருத்திய தமிழ் பண்டிதரே, அது என்ன வை திஸ் கொலவரி?
ஆ, அதுவா மகனே, அந்த பாடலை செம்மொழியாம் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறேன். நான் வாரன்.
எல்லாத்துக்கும் ரெடிமேட்டா ஒரு பதில் வச்சிருக்கானே.
இவ்வளவு காலமும் இந்த தமிழ் பித்தனால நான் மட்டும்தான் ஏமாந்திருக்கேன்னு நினைச்சேன். இந்த தணிகாச்சலம் ஒரு தலைமுறையே ஏமாத்தி வந்திருக்கேன்.
இன்னுமா அந்த ஆள் இந்த ஊர் நம்பிட்டு இருக்கு. தமிழ் தமிழ் என்று இந்த ஊரை ஏமாத்துறான் தணிகாசலம்.
அட கடவுளே, நீதான் இந்த தமிழை காப்பாத்தணும்.